கச்சத்தீவை பத்தின விவாதம் மறுபடியும் வர ஆரம்பிச்சிருக்கு. இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஏன்னா எப்பெல்லாம் தேர்தல் வருதோ அப்பெல்லாம் கச்சத்தீவை பத்தின விவாதங்கள் வரதான் செய்யும். அதுக்கு காரணம் எல்லா அரசியல் கட்சிகளும் தங்களோட தேர்தல் பிரச்சாரத்திலையும் சரி தேர்தல் அறிக்கையிலையும் சரி நாங்க ஆட்சிக்கு வந்தா கச்சத்தீவை மீட்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தடவை கச்சத்தீவை பிஜேபி கையில எடுத்திருக்கு. காங்கிரஸ் தான், இந்திரா காந்தி தான் திட்டமிட்டு கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தாங்க. அதுக்கு எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காம துணை நின்னது திமுக தான், கருணாநிதி தான் அப்படிங்கிற குற்றச்சாட்டை பிஜேபி காரங்க வைக்கிறாங்க. அது உண்மையும் கூட, அது பொய்லாம் இல்ல, அது உண்மைதான். இப்ப எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்ப 10 ஆண்டு காலம் பிஜேபி தான் அதிகாரத்துல இருக்கு, மோடி தான் பிரதமரா இருக்காரு. ஆனா இந்த 10 ஆண்டு காலத்துல கச்சத்தீவை மீட்பதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே. இப்ப இலங்கையில பொருளாதார நெருக்கடி வந்துச்சு. அப்ப இலங்கைக்கு இந்தியா பல ஆயிரம் கோடி ரூபாய் நிதி உதவி கொடுத்துச்சு. அந்த நிதி உதவி கொடுக்கும்போது ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்கலாமே, நாங்க உங்களுக்கு இவ்வளவு கோடி ரூபாய் நிதி தாரோம், ஆனா நீங்க எங்களுக்கு கச்சத்தீவை மறுபடியும் கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கலாமே. காஷ்மீரோட சிறப்பு அந்தஸ்தை ரத்து பண்ண மோடினால கச்சத்தீவை மீட்டு கொடுக்க முடியலையே. மீட்டு கொடுக்காம இன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு கச்சத்தீவை பயன்படுத்திக்கிறாங்க.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?